நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கும் நாம சத்தியத்தை குறித்த வேத பகுதிகளை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சத்தியத்தின் சாட்சி. சத்தியத்தின் சாட்சியாக யார் இருக்கா? அதை நாம வசனங்கள் மூலமாகவே பார்க்கலாம். யோவான் 18வது அதிகாரம் 37வது வசனத்துல பிலாத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். இந்த வசனத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சத்தியத்தின் சாட்சியாக இருக்கிறாரு. அவர் தெளிவாக இந்த வசனத்துல சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன்னு சொல்றாரு. அப்படியாக சத்தியபரரா இருக்கிற பிதாவை நாம அறிந்து கொள்ளும்படி மனுஷ சாயல்ல பிதாவினுடைய தன்மையை வெளிப்படுத்தினவராக சத்தியத்தின் சாட்சியாக அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அப்படி அவர் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்திருந்தாலும் அவரே சத்தியமாக இருக்கிறாருங்கிறத யோவான் 14வது அதிகாரம் 6வது வசனத்துல சொல்லியிருக்காரு இல்லையா? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு. அந்தபடி அவர் சொல்லும் போது தன்னுடைய தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துகிறவராக அவர் இருக்கிறாரு. இதை நாம கொஞ்சம் நிதானிச்சு புரிஞ்சுக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில மனுஷனா பிறந்த போது அவர் தெய்வத்தன்மையுடையவர், அவர் தான் தேவகுமாரன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அவர் மூலமாக நடந்த அற்புத அடையாளங்களும் அவர் பிரசங்கித்த ஞானமுள்ள வார்த்தைகளையும் கேட்கும் போது அவரே மேசியா என்று அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படியாய் அவர் வாழ்ந்த சமகாலத்துல அவரை எல்லாருமே மனுஷகுமாரனாகவே பார்த்திருப்பாங்க. அப்படியாக அவர்களோடு இருந்த மனிதராக அவர் சத்தியத்தை குறித்த சாட்சியாக இருந்திருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு சீஷர்கள் அவருடைய தெய்வத்தன்மையை உணர்ந்து கொள்ளும் போது அவரே சத்தியமா இருக்கிறாருங்கிறத அவர்களுக்கு வெளிப்படுத்துறாரு. அந்தபடியாக அவரே தேவனுடைய சாயல்னு அறிந்தவங்க அவர் சத்தியம் என்று விளங்கி கொள்வாங்க. அதே போல சமகாலத்துல வாழ்ந்தவங்க அவரை மனிதகுமாரனா பார்க்கும்போது சத்தியத்தை குறித்த சாட்சியாக பார்ப்பாங்க. அப்படி அவரே சத்தியத்தின் சாட்சியாக இருந்தாரு. சத்தியத்தின் சாட்சியாக இருக்கிறதுனா என்ன? அந்த சத்தியம் எப்படி இருக்குங்கிறத வாழ்க்கை நடையில வாழ்ந்து காட்டுபவராக இருந்தாரு. பிதாவாகிய தேவனுடைய தன்மைய வெளிப்படுத்தக்கூடிய விதம் எப்படி? அவர் அந்தப்படியாகவே வாழ்ந்து காண்பிப்பது மூலமாக அல்லவா? அப்படியாக அவர் சத்தியத்தின் சாட்சியாக இருந்தாரு. அப்படி சத்தியமாகவும் சத்தியத்தின் சாட்சியாகவும் இருக்கிற அவரை குறித்து சாட்சி கொடுக்க யார் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு வசனங்களே நமக்கு சொல்லுது. யோவான் 15வது அதிகாரம் 26வது வசனம் எடுத்துட்டோம்னா, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்புகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். இந்த வசனத்தின்படி சத்திய ஆவியானவர் வரும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சியை கொடுப்பாரு. சத்திய ஆவியானவர் எப்ப வந்தாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு.
அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி தேவனுடைய குமாரன் என்று அநேகருக்கு வெளிப்படுத்தின போது அவர் தாமே சத்தியம் என்பதை அநேகர் அறிந்து கொண்டிருப்பாங்க. அப்படி சத்தியமாக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சி கொடுக்க சத்திய ஆவியானவர் இருக்கிறாரு. அவர் மாத்திரம் இல்ல, அதே யோவான் 15வது அதிகாரம் 27வது வசனத்துல பார்க்கும்போது, நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள்னு தன்னுடைய சீஷர்களையும் சொல்றாரு. இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி சீஷர்கள் அவர் ஊழிய பணி தொடங்கின காலம் முதற்கொண்டு அவரோடு கூடவே இருந்திருக்காங்க. பரிசுத்த ஆவியினாலும் வல்லமினாலும் அவர் நிரப்பப்பட்ட நாட்கள்ல இருந்து அவர் செய்த அற்புத அடையாளங்களையும் அவருடைய நித்திய ஜீவ வார்த்தைகளை பெற்றுக்கொண்டவர்களாகவும் அவரோட கூட இருந்து அவருடைய தெய்வத்தன்மையை உணர்ந்தவர்களாக சீஷர்கள் இருக்கிறாங்க. அப்படியாக அவர்களும் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களாக மாறுகிறாங்க. இந்தபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா காணப்பட்ட போது சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறவராக இருந்தாரு. அவர் சத்தியம் என்று விளங்கின தெய்வத்தன்மை விளங்கும் போது சத்திய ஆவியானவர் அவரை குறித்த சாட்சியாக இருந்தாரு. அதே போல அவரே கிறிஸ்து என்று அறிந்து கொண்டு அவருடனே கூட இருந்த அப்போஸ்தலர்களும் சத்தியத்தை குறித்த சாட்சிகளாக இருந்தாங்க. அதற்கு பிற்பாடு அவர்கள் உலகெங்கிலும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஆண்டுடைய திருவசனத்தை எல்லாருக்கும் உபதேசிச்சு அநேகரை விசுவாசிகளாக்குனாங்க. அப்படி விசுவாசிகளானவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்ததன் மூலமாக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டாங்க. அப்படி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சத்தியம் என்று அறிந்து கொண்டு அவர்களும் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களாக மாறினாங்க. இதை நாம அப்போஸ்தலர் முதல் அதிகாரம் 8வது வசனத்துல பார்க்கும்போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இந்த வார்த்தைகளை சீஷர்களை பார்த்து சொல்லியிருந்தாலும் இது எல்லாருக்குமே பொதுவான வார்த்தை. ஏன்னா நாம ஒவ்வொருவருமே பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அப்போ நாம எல்லாருமே சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களாகவே இருக்கிறோம். அந்தபடி பார்க்கும்போது யோவான் 18வது அதிகாரம் 37வது வசனம் நிறைவு பகுதியில சொல்லப்பட்டபடி, சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். நாம எல்லாருமே சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களாக மாறும்போது நாமும் சத்தியவானாக மாறுகிறோம். ஏன்னா அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய வழிகள்ல நடக்க நம்மை நாமே ஒப்பு கொடுத்திருக்கிறோம். அவர் எப்படி சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்து அந்த சத்தியத்தின்படி வாழ்ந்தாரோ அதே போல நாமும் சத்தியத்தின்படி வாழ்ந்து சத்தியவான்களாக மாறுகிறோம். அந்தபடி ஆரம்பத்துல சத்தியத்தை குறித்த சாட்சியாக மனுஷகுமாரனா வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தாரு. அவரை குறித்து சாட்சி கொடுக்க பரிசுத்த ஆவியானவர் வந்தாரு. அது மாத்திரம் இல்லாம அவருடைய சீஷர்களும் சத்தியத்தை குறித்த சாட்சிகளாக இருந்தாங்க. இப்போ வார்த்தைகளை பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் சத்தியத்தின் சாட்சியாக இருக்கிறோம். நாம் எப்படி வாழணும்? சத்தியவானாக, அந்த சத்தியத்தை இந்த உலகத்துக்கு பிரதிபலிக்கிறவர்களாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்து போன முன்மாதிரியை பின்பற்றுகிறவர்களாக, சத்தியத்துல நிலைநிற்பவர்களாக இருக்கணும். இதை நாம் அறிந்து கொள்வதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுப்பவர்களாக, சத்தியவான்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நீரே இந்த உலகத்திற்கு வந்து சத்தியமாக வாழ்ந்து காண்பித்திருக்கீங்க தகப்பனே. அப்பா, உம்மை குறித்த சாட்சியாய் பரிசுத்த ஆவியானவரும் உம்முடனே கூட இருந்த சீஷர்களும் இருந்திருக்கிறாங்கப்பா. அவர்கள் மூலமாக நாங்க வார்த்தையை பெற்றுக்கொண்ட நாங்களும் சத்தியத்தின் சாட்சிகளாய் மாறுவதற்கு தேவரீர் தயவு பாராட்டுவதற்காய் நன்றி தகப்பனே. சத்தியமாகிய உம்மை பற்றின சாட்சிகளாய் இந்த பூமியில சத்தியவான்களாய் சத்தியத்துல நிலைநிற்கிறவர்களாய் நாங்க அநேகருக்கு சத்தியத்தை பிரதிபலிக்கிறவர்களாய் மாற தேவரீர் எங்களை நடத்தியருள போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.